நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உட்பட அவருடைய சகாக்களை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு வழங்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நுவரெலியாவில் உள்ள பல தோட்டங்களில் இன்று வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. களனிவெளி பெருந்தோட்ட யாகத்துக்கு உட்பட்ட வீற்று தேயிலை தோட்டத்திற்குள் கடந்த ஐந்தாம் மாதம் முப்பதாம் திகதி அத்துமீறி நுழைந்ததாக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உட்பட அவரது சகாக்களுக்கு எதிராக பெருந்தோட்ட நிறுவனத்தால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு தொடர்பான விசாரணை நேற்றைய தினம் நுவரெலிய நீதவான் நீதிமன்றில் நடைபெற்றது. குறித்த வழக்கு விசாரணைக்கு அமைச்சர் உட்பட ஏனையவர்கள் வருகை தராத காரணத்தால் அவர்களை கைது செய்து எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நீதிபதி உத்தரவிட்டார். குறித்த நீதிமன்ற உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நுவரெலியாவில் பல தோட்டங்களில் இவ்வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
நான் வந்து சுரேஷ், ஏன் நான் வந்து சிடபிள்யூ தலைவர். நாங்கள் வந்து இதுக்கு இது பண்ணியிருக்கோம். எங்கள் ஜீவன் சாரை நேற்று கைது பண்ணி கைது செய்து இன்று கோர்ட்டில் ஆஜர்படுத்துமாறு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து எங்களுக்காக தான் போயிட்டு காய்ச்சார், சம்பளம் வேணும்னு. அதுக்குன்னு போயிட்டு அங்கே போயிட்டு அவங்கள யாரையும் அடிக்கலை, போகலை, இது பண்ணலை. நாங்களும் தான் போயிருந்தோம். இப்போ அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி ஆஜர்படுத்த சொல்லியிருக்காங்க. அவர் இன்றைக்கி வந்து அடையாளம் இப்போ வேலை நிறுத்தம்னு நாங்கள் செஞ்சுருக்கோம். இதுக்கு மேலே அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்கு இது பண்ணியிருந்தால் நாங்கள் இந்த வேலை நிறுத்தம் தொடரும். நாங்களும் டவுன் ஊரே டவுனில் வந்து இன்னும் பெருசாக ஒரு இது இது செய்வோம், ஆர்ப்பாட்டம் செய்வோம்.
தோட்டத்தில் வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கு அநீதி நடந்ததை அதை எதிர்த்து ஜீவன் தொண்டமான் அவர்கள் பெக் பீட்ரு காரியாலயத்துக்கு வருகை தந்து அங்கே அங்கே உள்ள தொழிலாளர்களுக்கு வேண்டுகோளுக்கு இணங்கவே அவர் அன்று அந்த மக்களுக்காக பேசினார். மக்களுக்காக பேசிய ஒரு பிரதி நேற்று நுவரெலியா கோர்ட்டில் நடந்த ஒரு தீர்ப்பின் போது அவரை கைது செய்து உடனடியாக ஆஜர்படுத்துமாறு கூறியிருக்கின்றார்கள். அனைத்து தொலைபேசி ஊடாக நாங்கள் அறியத்ததாக இருக்கின்றது. எனவே அவரை வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி, அவர் எக்காரணத்தை கொண்டு கைது செய்யும் பட்சத்திலே முழு மலையகமும் கொந்தளித்து அவருக்காக போராட்டத்தில் இறங்குவதற்கு இன்றைக்கு அடையாளம் வேலை ஒரு முன்கூட்டிய உதாரணமாக நாங்கள் சொல்ல வேண்டும். அவரை கைது செய்தால் நிலைமை மோசமாக இருக்கும் என்று நாங்கள் கூறி வைக்க விரும்புகின்றோம்.
நுவரெலியா போலீஸால் ஜீவன் தொண்டமான் ஐயா அவர்களை அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்துக்கு ஆஜராக சொல்லியிருக்காங்க. ஆகையினால் நாங்கள் இன்றைக்கி அவரை அப்படி ஒரு மக்கள் பிரதிநிதியை ஆஜர் பண்ண சொன்னதுக்கு சொ சொன்னதுனால தோட்ட தொழிலாளியாக நான் எங்களையும் அதே நிலைமை ஏற்படும் என்பதற்கு கண்டனம் தெரிவித்து நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கோம்.